Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் சென்னை உயர்நீதிமன்ற தேர்வுக்குரிய மாதிரி வினாக்களையும் முக்கியமான வினா குறிப்புகளையும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நீதிமன்றம் சார்ந்து இருக்கக்கூடிய சில முக்கியமான வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வினாக்கள் எல்லாமே தேர்ந்தெடுக்கப்பட்டு தெளிவான முறையில் நண்பர்களுக்காக தயார் பண்ணியிருக்கு. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. இதுலேருந்து டைரெக்டாக கூட வினாக்கள் நிறைய இடம்பெற்றிருக்கு, இடம்பெறவும் வாய்ப்புகளும் இருக்குது. சரி வாங்க வினாக்களை பார்க்கலாம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார்? தொடர்ந்து ரிப்பீட்டடாக தற்போதைய தலைமை நீதிபதி யார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பாருங்க, நீதிபதி கிருஷ்ணசாமி, நீதிபதி மகாதேவன், நீதிபதி தகில் ரமணி, நீதிபதி சந்தீப் சிங் அப்படின்னு கொடுத்துருக்கு. விடையை நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் கெஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சரியான விடையை பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்லா மைண்டில் ஸ்டோர் ஆகும் அப்படின்றதுனால தான் நம்ம வினா விடை டைப்லேயே கொடுக்குறோம். ஸோ இதோட விடை என்ன அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார் அப்படின்னா நீதிபதி மகாதேவன் அவர்கள். இவர் வந்து பொறுப்பு நீதிபதி அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி நீதிபதி மகாதேவன் அவர்கள். இவர் வந்து ஒரு பொறுப்பு நீதிபதி. இந்திய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி யார்? ஆப்ஷன் பாருங்க, நீதிபதி சந்திரசூட், நீதிபதி சஞ்சீவி கண்ணா, நீதிபதி புஷ்கர் ராமகிருஷ்ணன், மனோகர் மிஸ்ரா நீதிபதி அவர்கள். ஸோ விடையை கெஸ் பண்ணுங்க. இந்திய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி யார் அப்படின்னா நீதிபதி சந்திரசூட் அவர்கள். நீதிபதி சந்திரசூட் அவர்கள் இந்திய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இவர் வந்து 50வது தலைமை நீதிபதி. எத்தனாவது தலைமை நீதிபதி அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்பாங்க. இந்திய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி நீதிபதி சந்திரசூட் அவர்கள் வந்து 50வது நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். அடிப்படை உரிமைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டவை? அடிப்படை உரிமைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் பாருங்க, ரஷ்யா, ஜெர்மனி, அமெரிக்கா, கனடா அப்படின்னு கொடுத்துருக்கு. அடிப்படை உரிமைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டவை அப்படின்னா அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. தீண்டாமை ஒழிப்பு குறித்து கூறும் சட்டப்பிரிவு எது? ரிப்பீட்டடா இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு 14, சட்டப்பிரிவு 18, சட்டப்பிரிவு 17, பிரிவு 15 அப்படின்னு இருக்கு. தீண்டாமை ஒழிப்பு குறித்து கூறும் சட்டப்பிரிவு எது அப்படின்னா சட்டப்பிரிவு 17. சட்டப்பிரிவு 17 தீண்டாமை ஒழிப்பு குறித்து கூறும் சட்டப்பிரிவு. இப்ப சட்டப்பிரிவு 14 அப்படின்றது அனைவரும் சமம் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய சட்டப்பிரிவு. பட்டங்களை துறந்தல், வெளிநாடுகளில் வழங்கக்கூடிய சில பட்டங்களை துறந்தல் வந்து சட்டப்பிரிவு 18 அப்படின்றத குறிப்பிடுறாங்க. யாரையும் வந்து வேறுபடுத்தக்கூடாது, சாதி மத அடிப்படையில் யாரையும் வேறுபடுத்தக்கூடாது அப்படின்னு குறிப்பிடக்கூடிய சட்டப்பிரிவு 15 அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. தீண்டாமை ஒழிப்பு குறித்து கூறும் சட்டப்பிரிவு 17. உச்ச நீதிமன்றத்தின் அனைத்து நீதிபதிகளையும் நியமனம் செய்பவர் யார்? ஆப்ஷன் பாருங்க, ஆளுநர், பிரதமர், குடியரசுத் தலைவர், தலைமை நீதிபதி அப்படின்றது.
ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர். உச்ச நீதிமன்றத்தின் அனைத்து நீதிபதிகளையும் நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா குடியரசு தலைவர். இங்க ஆப்ஷன்ல ஆளுநர் கொடுத்தனால கன்ஃபியூஷன் ஆயிராங்க. அடுத்து கொஸ்டின் வருது பாருங்க. உயர் நீதிமன்றத்தின் அனைத்து நீதிபதிகளையும் நியமனம் செய்பவர் யார்? இங்க உச்ச நீதிமன்றம் பார்த்தா இங்க உயர் நீதிமன்றம் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஆப்ஷன்ல ஆளுநர், பிரதமர், முதலமைச்சர், குடியரசுத் தலைவர் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ விடையை கெஸ் பண்ணுங்க. உயர் நீதிமன்றத்தின் அனைத்து நீதிபதிகளையும் நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா அவரும் குடியரசுத் தலைவர் தான். ஆப்ஷன்ல ஆளுநர் இருக்கிறதுனால போட்டுறாதீங்க. உயர்நீதிமன்றத்தின் அனைத்து நீதிபதிகளையும் நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா குடியரசு தலைவர். மாவட்ட நீதிபதிகளை நியமனம் செய்பவர் யார்? ஆப்ஷன் பாருங்க. ஆளுநர், முதல்வர், குடியரசுத் தலைவர், உயர்நீதிமன்ற நீதிபதி அப்படின்னு இருக்கு. ஸோ நண்பர்கள் விடையை கெஸ் பண்ணுங்க. மாவட்ட நீதிபதிகளை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா ஆளுநர். மாவட்ட நீதிபதிகளை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா ஆளுநர். பிரசவ காலங்களில் விடுமுறை அளித்தல் தொடர்பான சட்டப்பிரிவு எது அப்படின்னு கொடுத்து கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. சட்டப்பிரிவு 42, சட்டப்பிரிவு 32, சட்டப்பிரிவு 6, சட்டப்பிரிவு 52. பிரசவ காலங்களில் மெட்டர்னிட்டி லீவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்குரிய சட்டப்பிரிவு 42ல பிரசவ காலங்களில் விடுமுறை அளித்தல் தொடர்பான சட்டங்கள் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டப்பிரிவு 42. தகவல் அறியும் உரிமை சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் பாருங்க. 2005, 2006, 2009, 2008 அப்படின்னு கொடுத்துருக்கு. விடையை கெஸ் பண்ணுங்க. எஸ், நிறைய நண்பர்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. 2005. தகவல் அறியும் உரிமை சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா 2005. இந்த பிரிவு எந்த பிரிவின் அடிப்படையில் அப்படின்னா பிரிவு 6இன் அடிப்படையில் தகவல்களை பெறலாம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப நண்பர்களுக்கான ஒரு கொஸ்டின், தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் எத்தனை நாட்களுக்குள் நீங்கள் விண்ணப்பித்ததிலிருந்து தகவல்களை பெற முடியும்? விடையை நீங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணாலும் சரி அல்லது ஸ்கூல் புக்கில் ரெஃபர் பண்ணாலும் சரி விடையை கெஸ் பண்ணிட்டு கமெண்ட்ஸில் மறக்காமல் போடுங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழமாக எத்தனை நாட்களுக்குள் தகவல்களை பெற முடியும்? அடுத்து பாருங்க, சரத்து 32ஐ இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் பாருங்க. Jawaharlal Nehru, Sachchidananda Sinha, B R Ambedkar, M N Roy அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை என்ன அப்படின்னா டாக்டர் BR Ambedkar அவர்கள். சரத்து 32ஐ இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று கூறியவர் BR Ambedkar அவர்கள். இதே கொஸ்டினை இவங்க எப்படி ட்விஸ்ட் பண்ணி மாற்றி கேட்பாங்க அப்படின்னா, BR Ambedkar அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என குறிப்பிடப்படும் சரத்து எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்ன சரத்து அப்படின்னா சரத்து 32. இது மாதிரி நீதிமன்றங்கள் சார்பாக இருக்கக்கூடிய வினாக்களையும் தேர்வுகளில் தொடர்ந்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நண்பர்கள், மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது எது அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி நீதிபதி மகாதேவன் அவர்கள், இந்திய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி நீதிபதி சந்திரசூட் அவர்கள். அப்படியே எல்லா கொஸ்டினும் ஒரு கிளான்ஸ் பாருங்க. அடிப்படை உரிமைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டவை அப்படின்னா அமெரிக்கா. தீண்டாமை ஒழிப்பு குறித்து கூறும் சட்டப்பிரிவு எது அப்படின்னா சட்டப்பிரிவு 17. உச்சநீதிமன்றத்தின் அனைத்து நீதிபதிகளையும் நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். உயர்நீதிமன்றத்தின் அனைத்து நீதிபதிகளையும் நியமனம் செய்பவர் அப்படின்னாலும் குடியரசுத் தலைவர் தான். மாவட்ட நீதிபதிகளை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா ஆளுநர். இங்கே மாவட்ட நீதிபதி ஆளுநர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. பிரசவ காலங்களில் விடுமுறை அளித்தல் வந்து சட்டப்பிரிவு 42. தகவல் அறியும் உரிமை சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா 2005. சரத்து 32 வந்து இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா என்று கூறியவர் டாக்டர் BR Ambedkar அவர்கள். ஸோ நண்பர்கள், இந்த வினாக்கள் எல்லாமே தெளிவான முறையில் பார்த்துக்கோங்க. அதோடு சேர்த்து தமிழகம் சார்பு இருக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகளையும் நல்லா பார்த்துக்குங்க. உதாரணமாக அந்த அகழாய்வுகள் நடக்கக்கூடிய பகுதிகளிலிருந்தும் தொடர்ந்து கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கீழடி அகழாய்வு எந்த மாவட்டத்தில் நடைபெறுகிறது, இது போல கொஸ்டின்ஸும் கேட்டிருக்காங்க. அது எந்த மாவட்டத்தில் நடைபெறுது, அதில் என்னென்ன பொருட்கள்லாம் அரிதாக கிடைக்கிது அப்படின்றதையும் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க நியூஸ் பேப்பரை வச்சு. தொடர்ந்து வேறு எதுவும் வினாக்கள் வேணும், இல்லை வினாக்கள் குறித்து சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மற்றும் ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.